வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது செய்வினையை விரட்டக்கூடிய எலுமிச்சை தாந்திரிகத்தை செய்வது எப்படி என்ற செயல்முறையை பற்றி. பல பேர் கேட்டுக்கொண்டதால் இதை செயல்முறை விளக்கத்தில் அளிக்கப்படுகிறது. இதற்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி ஒரு பேப்பர் பிளேட் ஒன்று தேவைப்படும். அடுத்தது ஒரு எலுமிச்சை பழம். அடுத்தது கல்லுப்பு. இதை வாங்கிக் கொள்ளுங்கள். முதலில் எலுமிச்சை பழத்தை நான்காக வெட்ட வேண்டும். அதன் பிறகு இதை இப்படி நான்காக பிரித்து கொள்ளுங்கள். இதை வைத்துவிட்டு பிறகு இந்த உப்பில் கொஞ்சம் எடுத்து இப்படி மேலே போடுங்கள். அதன் பிறகு இதே உப்பில் வட்டமாக பேப்பரை சுற்றி போட வேண்டும். இப்பொழுது நாம் தயார்படுத்தி வைத்திருக்கும் இந்த பேப்பர் பிளேட்டை நாம் படுக்கும் பொழுது மெத்தைக்கு கீழே வைத்து படுத்து வந்தால் உங்களுடைய செய்வினை பாதிப்பு நீங்கும். இதை ஒவ்வொரு இரவு தூங்கும் முன்பும் செய்து மறுநாள் காலையில் இதை அனைத்தையும் மடித்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் போட்டு அதை சாக்கடையில் வீச வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்களுக்குள்ள செய்வினை பாதிப்புகள் முழுமையாக விலகும். இதை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாய் இருக்கும் என நம்புகிறோம். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.